Munnetra Kazhaga MP வந்து ஒரு பாதிரியார், அது முழு பாடப்பட்டு நல்ல மனுஷனாக இருக்கார். அவரை போய் அந்த அடி அடிச்சார், ஒரே அடி. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து இயேசு சொன்னதை செக் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். ஒரு கணத்துல இருந்து மறு கணத்தை காட்டுறாரா இல்லைன்னு பார்த்து அடிச்சிருப்பார் போல இருக்குது. அவர் இன்னொரு கணத்தை காட்டாம ஓடி போயிட்டார், இயேசு தேடி போயிருப்பார்னு நினைக்கிறேன். இப்போ இவர் என்ன செய்ய அங்கே போய் கேட்டுக்கணும் அந்த எம்பியை. அதெல்லாம் கேட்க துப்பு இல்லை, துணிவில்லை. எங்கேயோ இருக்கிற மணிப்பூருக்கு இவர் வந்து இங்கே வந்து கொடி பிடிச்சிட்டு இருக்காரு உட்காந்துட்டு. 24 மணி நேரத்துக்கு 72 குண்டுகள் போட்டிருக்காரு. யார் மேலே போட்டார்? கிறிஸ்தவர் மேலே குண்டு போட்டாரா? இல்லை இந்தியா இந்துக்கள் மேலே போட்டாரா? இல்லை, முஸ்லீம் மேலே தான் போட்டார். அது இந்த சொல்லுவாங்கல்ல, கசாப்பு கடைக்காரன் ஜீவகாருண்யம் பேசுகிறான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அவர் பேசுகிறது. வெட்டுறது கெடாவை, ஆனால் சொல்கிறது உயிர் போகுது அப்படின்ற மாதிரி. அந்நிய நாட்டில் உட்காந்துட்டு அந்த நாட்டு சோத்தை தின்னுட்டு அந்த நாட்டு விசுவாசமாக அங்கே உள்ள முஸ்லீம்களுக்கு நம்ம நல்லவன் காட்டிக்கிட்டு இங்கே உள்ள இந்தியாவை வந்து இழிவுபடுத்துகிறான். ஆனால் இவர் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டு இங்கேயே எல்லாமே எல்லா சகல சௌபாக்கியங்களும் அனுபவிச்சுட்டு அங்கே போய் உட்காந்து இந்தியாவை குறை சொல்லுவார். குரானில் வந்துட்டு சொல்லுது 4 பொண்டாட்டி கட்டிக்கணும்னு சொல்லிட்டு குரான் சொல்லுது அப்படின்னு சொல்கிறீங்க. எகிப்தில் ஒரு முஸ்லீம் ஒரு மனைவி தான் கட்டிக்கணும்னு இருக்குது. அப்போ அது ஒரு முஸ்லீம் நாடு, அங்கே முஸ்லீம் தான் இதாக இருக்காங்க. அப்போ அங்கே இல்லாத இங்கே மட்டும் எப்படி வந்துச்சு? இன்னொன்று சொல்ல, இப்போ திருக்குறளோட வேதம்ன்றாரு. திருக்குறளில் பொய் சொல்லாமைன்னு இருக்குது, புலால் உண்ணாமைன்னு இருக்குது. நீ அதெல்லாம் செய்வியா அப்படின்னு கேட்பீங்களா? நீங்கள் கேட்கணும் இல்லை, அதை
நேரில் பார்த்தா கண்டிப்பாக கேட்போம்.
நீங்கள் கேட்க வேணாங்க. நான் ஊடகன்றது மொத்தம் உங்களை மட்டும் கிடையாது, உங்கள் ஊடகத்துறையில் 60 மைக்கை முன்னாடி நீட்ட தெரியுது, ஆஹான்னு சிரிக்கும்போது பின்னாடி மைக்கு வந்து வைக்க தெரியுது. அப்போ இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா நீங்கள்? ஆமக்கறி சொல்லும், ஆமக்கறி தின்னா அப்படியா தா அப்படியா அப்படின்னு கேட்டு தெரியுது. அப்போ ஒருத்தர் கூட ஏற்று கேட்கவே மாட்டீங்களா?
தாமரை சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு விவாதத்தை நம்மளோட இருந்திருப்பவர் இந்து முன்னணியின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே செல்வா அவர்கள். வணக்கம்ண்ணா.
நமஸ்தேங்க.
அதாவது மணிப்பூர்ல ஒரு பெரிய கலவரம் நடக்குது, சரிங்களா? அது
மணிப்பூரில் கலவரம் நடக்குது, பெரிய கலவரம் கிடையாது.
சரி, ரைட். அதான் உங்களுக்கு பெரிய கலவரம் எதுவுமே கிடையாது.
ஆமாம், இல்லை அது மணிப்பூர் அப்படி இந்த பத்திரிகை சொல்கிற மாதிரி இந்த ஊடகம் சொல்கிற மாதிரி மணிப்பூரே பற்றி மணிப்பூரே பற்றி மணிப்பூர்லாம் பற்றி இல்லை, ஒரு சில 2 பிரிவுகளில் சண்டை நடந்துட்டு இருக்குது.
என்ன சரி, அதான் அது நாங்கள் இப்போ பத்திரிக்கை சொல்கிறதோ இல்லையோ, இப்போ எம்எல்ஏவாக இருக்க திமுக எம்எல்ஏ அவர் வந்து ஒரு போராட்டம் நேற்றுக்கு பண்ணியிருக்காரு.
மணிப்பூர். ம் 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 ம்
என்ன, கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம் அப்படிங்கிற இதில் அவர் தலைவராகவும் இருக்கார்.
ம்
அவர் போராட்டம் ஒன்று பண்ணியிருக்காரு. இந்த மணிப்பூர் போராட்டம் கிறிஸ்துவர்கள் மேலே தொடுக்கப்படுற போராட்டம் அப்படின்னு எம்எல்ஏ சொல்லியிருக்காரு.
ம்
ஊடகம் சொன்னதை விட்டுருங்க, எம்எல்ஏ சொன்னதை சொல்லுங்க.
எம்எல்ஏ சொல்லுங்க. அவர் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீங்கள் சொன்ன கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் சொன்னீங்க. அந்த கிறிஸ்தவராக தான் அவர் காட்டிக்கிட்டாரே தவிர இதுவரை சட்டசபையில் போயிட்டு எப்பயும் வந்து மக்களுக்கான எம்எல்ஏவாக காட்டிக்கவே இல்லை. இவர் எந்த பேச்சும் பண்ண சொன்னதும் கிடையாது அவர். அப்புறம் நீங்கள் மணிப்பூர் விஷயத்தை சொல்கிறீங்க. மணிப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மக்கள் உரிமைக்காக போராடுறாங்க. யார்கிட்ட வந்து உரிமைக்காக போராடுறாங்கன்னா அவர் சொல்கிறது அந்த கிறிஸ்தவர்கள் அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்கன்னு அவங்க இந்துக்கள் தங்களுடைய உரிமைக்காக போராடுறாங்க. அதை எதுக்குறது யாருன்னா அங்கே உள்ள கிறிஸ்தவர்கள் தான். கிறிஸ்தவ அந்த குழுக்கள் சின்ன சின்ன குழுக்களாக பிரிஞ்சிருக்காங்க. அதனால் இவர் வந்து போராட்டம் என்ன செஞ்சிருக்குன்னா கிறிஸ்தவர்களை கண்டித்து அப்படி போராட்டம்னு அறிவிச்சிருக்கணும். அங்கே இந்துக்கள் யாரும் வந்து போயிட்டு கிறிஸ்தவ தேவாலயம் நொறுக்கவும் இல்லை. என்னுடைய மண் என்னுடைய உரிமை அப்படின்னு கேட்குறாங்களே தவிர இவர் சொல்கிற மாதிரி வந்து கிறிஸ்தவர்கள் அங்கே போய் கேட்கல. அங்குள்ள கிறிஸ்தவர்கள் ஆக்கிரமிப்பு நோக்கத்தில் வரும்பொழுது என்னுடைய மண்ணையும் என்னுடைய வீட்டையும் நான் பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் குரல் கொடுக்குறாங்களே தவிர, இவங்க போயிட்டு கிறிஸ்தவ ஏன்னா நீங்கள் கிறிஸ்தவ தேவாலயத்துக்குனா கட்டும் போதே இடிச்சிருப்பாங்க. இன்றைக்கி வந்து எல்லாம் கட்டி முடிச்சுன்னு இடிக்க போகிறது கிடையாது. நீங்கள் அதிகமாகி இருக்கிற மக்களுக்கு தொல்லை கொடுக்கும்போது அவன் தன்னுடைய வீட்டை தன்னுடைய இனத்தை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி அங்கே போராடிட்டு இருக்கானே தவிர அவன் வந்து இவங்களை போராட்டத்தை இது பண்ணல. இப்போ நீங்கள் இதே தான் தமிழகத்தில் நடந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து பல சர்ச்சைகள், புற்றிசல் போல சர்ச்சைகள் உருவாகிட்டே இருக்குது. இது கடைசி எங்கே போய் நிற்கும்? நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போகும்போதெல்லாம் சர்ச் வழியாக போகக்கூடாது, மசூதி வழியாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒதுக்கி ஒதுக்கி கடைசியில் ஊர்வலமே இவங்க சர்ச்சைகள் அதிகமாக கட்டிட்டு வர, சட்டவிரோத சர்ச்சைகள் அதிகமாகிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், எல்லா இடத்துலையுமே அதாவது 100 ஒரு வழிபாட்டுத்தலம் வந்து 100 மீட்டருக்குள்ளே இன்னொரு வழிபாட்டுத்தலம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து கிறிஸ்தவர் கட்டிட்டு தான் இருப்பாங்க, சட்டத்தை மதிக்கவே மாட்டாங்க. பொதுவாகவே நீங்கள் வந்து கிறிஸ்தவ அந்த கூம்பொடி ஒளிபெருக்கி உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நீதிமன்றம் சொல்லும். ஆனால் எந்த ஒரு மற்ற மாதிரி யாரும் கேட்டதா இதே கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் எல்லா மசூதி தமிழகத்தில் எல்லா மசூதியிலும் கூம்பொடி ஒளிபெருக்கி தான் ஒளி இது வந்து ஒளி பண்ணிட்டு இருக்கு. அதே போல் நீங்கள் இந்த கிறிஸ்தவ மத வழிபாட்டு தலங்களும் அதே தான், அங்கேயும் அந்த கூம்பொடி ஒளிபெருக்கி தான். ஆனால் எந்த ஒரு கோயில், இந்து கோயில் வந்து இந்து வழிபாட்டு தலங்களில் வந்து இந்து கோவில்களில் திருவிழாக்களில் இது வந்து பயன்படுத்தினா உடனே தடை போடுவாங்க, உடனே வந்து கேஸ் போடுவாங்க, உடனே வழக்கு போடுவாங்க. அப்போ இப்படி தொடர்ந்து வரும்போது என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? இந்த இது இதே போல் புட்டிசல் போல் சர்ச்சைகள் அதிகமாகிட்டு வரும்போது நாளைக்கு என்னுடைய கோயிலை நான் வழிபட முடியலன்னா இங்கேயும் அதே பிரச்சனை வரும். அங்கே வந்து தன்னுடைய மக்கள் தன்னுடைய இடத்துக்காக தன்னுடைய வழிபாட்டை விட்டுருங்க, என்னால் வெளியே போக முடியல, வெளியே வந்தாலும் எதிர சர்ச்சையை வச்சு இது பண்ணிட்டு இருக்கேன், என்னோட இடத்தை ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல போய் தான் மணிப்பூர் வந்து கலவரம் வந்துச்சே தவிர இந்துக்கள் அங்கே போய் யாரும் அடிக்கவே இல்லை. இப்போ எப்படி சொல்லுவாங்க, இந்த சிலுவை போர் நடந்து கிறிஸ்தவர் வந்து அடித்தாங்க, இல்லை வேறு ஏதாவது இந்த நேரடி நடவடிக்கையில் முஸ்லீம் வந்து அடித்தாங்கன்ற மாதிரி இந்துக்களை யாரையும் போய் அடிக்கவே இல்லை. நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அடித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம 2 நாளைக்கு முன்னாடி இவர் நம்ம எம்பி ஒருத்தர், திமுக திராவிட முன்னேற்ற கழக எம்பி வந்து ஒரு பாதிரியார், அது முழு பாடப்பட்டு நல்ல மனுஷனாக இருக்கார். அவரை போய் அந்த அடி அடிச்சார், ஒரே அடி. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து இயேசு சொன்னதை செக் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். ஒரு கணத்துலேருந்து மறு கணத்தை காட்டுறாரா இல்லைன்னு பார்த்து அடிச்சிருப்பார் போல இருக்குது. அவர் இன்னொரு கணத்தை காட்டாமல் ஓடி போயிட்டார், இயேசு தேடி போயிருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து பைபிள் வந்து நாங்கள் பைபிள் எப்படி நடப்போம்ன்றவங்க என்ன செஞ்சிருக்கணும், திரவியம் வந்து ஞானத்தின் ஒரு எம்பி, மக்களோட பிரதிநிதி, அவர் செக் பண்ண வர்றாரு, ஒரு கணத்தில் அடிஞ்சார் இன்னொரு கணத்தை காட்டுறாரா பார்ப்போம் அப்படின்ட்டு இவர் இன்னும் தெரிச்சு ஓடுறாரு. அப்போ இந்த மாதிரி விஷயத்தை வந்து இதை கண்டித்து இவர் பண்ணியிருக்கணும். இனிக்கோ செல்வராஜ் இயேசுவை வந்து நீ வந்து இப்போ பைபிளில் படித்ததை வந்து நீ சரியாக கடைபிடிக்கல, ஓடி போயிட்ட அப்படின்னு சொல்லியிருக்கணும். இல்லை இவர் அடித்தது வந்து கேள்விக்கு ஏன்பா அடித்த அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த அரசாங்கமே, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசே வந்து நாங்கள் போட்ட பிச்சையில் தான் வந்துச்சுன்னு ஜார்ஜ் பொன்னையாண்டு ஒரு பாதிரியார் சொன்னார். அப்போ பிச்சை போட்டவொடனே எதிர்த்து அடிச்சிருக்கியே நீ அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்களின் பிரதிநிதியாக தான் இவர் உள்ளே வந்திருக்காரு, மக்களின் பிரதிநிதியாக வரவே இல்லை. அவர் ஏற்கனவே சொல்லியிருப்பார். அப்போ இவர் என்ன செய்ய அங்கே போய் கேட்டுக்கணும் அந்த எம்பியை. அதெல்லாம் கேட்க துப்பு இல்லை, துணிவில்லை. எங்கேயோ இருக்கிற மணிப்பூருக்கு இவர் வந்து இங்கே வந்து கொடி பிடிச்சிட்டு இருக்கார் உட்காந்துட்டு.
நீங்கள் இப்படி பேச பேச தான் என்ன இப்போ அரசாங்க பயணமாக வந்து பிரதமர் அவர்கள் வந்து அமெரிக்கா போயிட்டு வந்தார்.
ம் ம்
அப்போ ஒபாமா சொல்கிறாரு, என்ன இதே மைனாரிட்டி, அதாவது சிறுபான்மையினரை பாதுகாக்கலைன்னா இந்தியா இன்னொரு பிளவை சந்திக்கும் அப்படிங்கிறார்.
ம் ம் அதாவது இவரை மாதிரி ஆளுங்க இங்கே இருக்க போய் தான் அப்படி வந்து ஒரு பிளவை சந்திச்சு ஆகஸ்ட் 14 1947. இப்போ இவரை மாதிரி ஆளுங்க இங்கே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலிமையான ஒரு தலைவர் இருக்கார். அதே போல் இவர் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, ஒபாமா சொல்கிறது எப்படின்னா, ஒபாமா அப்படின்றத அவர் ஒபாமா ஹுசேன் அப்படின்னு தான் அவரை சொல்லணும். ஏன்னா ஒரு முஸ்லீம் அவர், அதனால் அவர் அப்படி தான் பேசுவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் உடனே சொல்லுங்க முஸ்லீம் அப்படின்னு கேட்டு திருப்பி கேட்பீங்க. நம்ம இன்னொன்று எடுத்துப்போம். அவர் பிரதமர், அவர் வந்து அந்த அமெரிக்க அதிபராக இருக்கும் பொழுது ஒரு மணி நேரத்துக்கு 3 குண்டுகள்ன்ட்டு ஒரு 24 மணி நேரத்துக்கு 72 குண்டுகள் போட்டிருக்காரு. யார் மேலே போட்டார்? கிறிஸ்தவ மேலே குண்டு போட்டாரா? இல்லை இந்தியா இந்துக்கள் மேலே போட்டாரா? இல்லை, முஸ்லீம் மேலே தான் போட்டார். அது இந்த சொல்லுவாங்கல்ல, கசாப்பு கடைக்காரன் ஜீவகாருண்யம் பேசுகிறான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அவர் பேசுகிறது. வெட்டுறது கெடாவை, ஆனால் சொல்கிறது உயிர் போகுது அப்படின்ற மாதிரி. தான் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு வருடங்களுக்கு மேலாக ஒரு முஸ்லீம் நாடுகள் மீது ஒரு மணி நேரத்திற்கு 3 குண்டுண்டு 72 குண்டுகள் போட்ட ஒரு வந்து இப்போ சொல்கிறாரு. இல்லை புனித ஆத்மா வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவரோட நோக்கம் வந்து நீ வந்து உண்மையிலே வந்து சாத்விகம் அகிம்சை அப்படின்னு நினச்சிருந்தா நீ அன்னைக்கு குண்டு போட்டுருக்கூடாது. அன்னைக்கு குண்டு போட்டு ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான அப்பாவி முஸ்லீம்களையும் கொண்டிருக்க. நீ பயங்கரவாதிகளை கொண்டியானதில் அப்பாவி முஸ்லீம் கொண்டிருக்க. நீ அன்னைக்கு கொண்டுட்டு இன்றைக்கி இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா உலகிலேயே மிக அதிகமாக முஸ்லீம் வாழ்கிற ரெண்டாவது இடம்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. இங்கே வந்து இவங்களுக்கு என்ன வைத்தறிச்சல்னா, இவ்வளோ பேர் இருந்தும் இங்கே வந்து எந்த ஒரு கலவரமும் இல்லாமல் இந்த கடந்த 9 வருடமாக எந்த ஒரு கலவரமும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக போயிட்டுருக்கு. இதுக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது நம்மளால பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அந்நிய வெளிநாட்டு சக்திகள் இதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன அதுக்கு ஏதாவது ஒரு டூல் கிட்டும்பீங்களே?
இல்லை இல்லை, நான் கேட்குறேங்க, எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறேன். அந்த நிகழ்ச்சி
எனக்கு தெரியலங்க.
அதான் இந்த திராவிட சிந்தனையில் வர்றீங்க பார்த்தீங்கன்னா, இந்த எப்படி சொல்ல, இந்த திராவிட மாடல் அப்படின்றீங்க பார்த்தீங்கன்னா, இந்த இதில் வர ஊடகத்தில் இப்படி தான் இருப்பீங்க. அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணவரும் நம்ம இங்கேருந்து போனார், நம்ம யார், இத்தாலிய சோனியா காந்தியின் மகன்.
யார், ராகுல் காந்தி அவர்களா?
ஆமாம்,
ஓ, அவர் இந்தியர் இல்லை.
இல்லை இல்லை, இத்தாலிய அவங்க அம்மா இத்தாலிக்காரிக்கு தானே இல்லையா? இத்தாலி தானே அவங்க அம்மாவுக்கு.
இப்படி சொல்லிட்டே இருங்க.
நான் என்ன கேட்குறேன், இத்தாலி தான் இல்லையா அவங்க இல்லை, அந்த அவங்க அம்மா இத்தாலி தானே?
இல்லை, அவங்க இந்திய பிரஜை தான். ஆமாம்.
அதான் கேட்டேன். என்ன நீங்கள் சொல்கிறீங்களே, அந்த அம்மாவுக்கு பிறந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இந்திய பிரதமருக்கு, முன்னாள் இந்திய பிரதமர் பிறந்த மகன் வந்துட்டு போனார். அங்கே போயிட்டு இவரோட இது பார்த்தீங்கன்னா, அவன் அந்நிய நாட்டில் உட்காந்துட்டு அந்த நாட்டு சோத்தை தின்னுட்டு அந்த நாட்டு விசுவாசமாக அங்கே உள்ள முஸ்லீம்களுக்கு நம்ம நல்லவன் காட்டிக்கிட்டு இங்கே உள்ள இந்தியாவை வந்து இழிவுபடுத்துகிறான். ஆனால் இவர் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டு இங்கேயே எல்லாமே எல்லா சகல சௌபாக்கியங்களும் அனுபவிச்சுட்டு அங்கே போய் உட்காந்து இந்தியாவை குறை சொல்லுவார். இந்த ரெண்டு நிகழ்ச்சியிலும் ஏற்பாடு பண்ண, ஒபாமா பேசிய நிகழ்ச்சியும் சரி, ராகுல் காந்தி பேசிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது ஏன்னா ஜார்ஜ் சோர்ஸ்னு ஒரே நபர் தான். அப்போ இவங்களோட நீங்கள் சொல்றீங்க டூல் கிட் அப்படின்னு சொன்னீங்க, வேறு என்னத்தை நினைக்க சொல்கிறீங்க?
ஏன் அவருக்கு என்னங்க இருக்கு? மோடி அவர்களை பற்றி இப்படி சொல்றதுக்கு ஒபாமாவுக்கு என்ன லாபம் வரப்போகுது?
ஏங்க, உலகமே வந்து மோடியை பார்த்து வியந்து பாராட்டிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு வரவேற்பு எந்த நாட்டுக்கும் இல்லைன்ட்டு இவர் எலான் மஸ்க் சொல்கிறாரு. என்னோட அந்த ட்விட்டர் சொன்னார், என்ன எலான் மஸ்க் சொல்கிறார், நான் வந்து மோடியோட ரசிகன் அப்படின்றாரு. எல்லா நாட்டு, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம மன்மோகன் சிங்காக இருக்கட்டும், இல்லைன்னா வேறு யாராக இருக்கட்டும், எல்லாரும் போனாங்கன்னா 7வது 8வது இருப்பாங்க. அந்த உலக நாடு தலைவர்கள்லாம் ஒன்றா சேர்றாங்கன்ட்டு. இங்கே போனால் மோடி போகிறார், மோடி ஒருத்தர் தோளை தட்டி கூப்பிட்றாரு, மோடி கை கொடுக்குறது பெருமையாக பார்த்துக்கிறாங்க. அப்போ உலகம் முழுவதும் ஒரு, அதாவது விவேகானந்தருக்கு அப்புறம் உலகமே ஒரு தலைவரை பார்த்து பாராட்டுது, வியக்குது அப்படின்னா மோடியை பார்த்துருக்குது. அப்போ ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இந்தியாவிலேருந்து வெளியே வர்றாருன்ற வைத்தெரிச்சல் அவங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதுவும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி கடந்த 9 வருடமும் எந்த ஒரு இது கலவரம், மத கலவரம் இல்லாமல் அமைதியாக நாட்டை வந்து எப்படி நடத்தணும், விலைவாசியை எப்படி கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும், மக்களை எப்படி சந்தோஷமாக கொண்டு போகணுங்கிறத ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ இதை பார்த்து மற்றவங்க வயிறு எரித்தானே செய்யும் பக்கத்து நாட்டுக்காரனுக்கு.
நீங்கள் அவர் சொல்றதுல எந்த முகாந்திரமும் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரியே இந்தியாவில் தான் ரெண்டாவது பெரிய முஸ்லீம் தொகையில் அதிகமாக கொண்ட நாடு நம்ம இந்தியா தான். ஆனால் இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா தேர்தல் வர நெருங்குற நேரத்தில் யூனிஃபார்ம் சிவில் கோடு அது கொண்டு வரதுக்கான முயற்சி நடக்குது, கருத்து கேட்பு நடக்குது. இது ஒரு அச்சுறுத்தலான நடவடிக்கை இல்லையா?
கருத்து கேட்பு யார் கேட்குறா? மத்திய அரசு கேட்குதா? மோடி கேட்குறாரா? இல்லை அமித்ஷா கேட்குறா? இல்லை ராஜ்நாத் சிங் கேட்குறா? யார் கேட்குறா?
யார் கேட்குறா?
யார் கேட்குறா? லா கமிஷன் கேட்குதுங்க, சட்ட கமிஷன் கேட்குது. இது எங்கே மத்திய அரசு வந்துச்சு? சரி, சட்ட கமிஷன் இப்போ தான் கேட்குதா? இதுக்கு முன்னாடி கேட்கவே இல்லையா? காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கும்போது கேட்டுட்டு தான் இருக்குது. காங்கிரஸ் அரசாங்கம் செவிடாக இருந்துச்சு, இந்த அரசாங்கம் காது கேட்குற அரசாங்கமாக இருக்குது. இன்னும் அரசாங்கம் தலையிடவே இல்லை. அதுக்குள்ளே நீங்கள் இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, அது வந்தால் என்ன கஷ்டம்?
ஏன் முஸ்லீம்களோட உரிமைகள்லாம் பாதிக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க.
நீங்கள் தப்பு பண்ணலாம், உங்களுக்கு என்ன பாதிப்பு வருது? இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ இந்துக்கள் இருக்குது, இந்த நாடு வந்து இந்துக்கள் பெரும்பான்மைக்கிற நாடு, இவ்வளோ இந்துக்கள் இருக்கும், இவங்களுக்கு பாதிப்பு இல்லை, உனக்கு மட்டும் என்ன பாதிப்பு வந்துட போதீங்க? எல்லாரும் சமம், எல்லாருக்கும் ஒரே நாடு, ஒரே சட்டம் எல்லாருக்கும் இருக்கட்டும் அப்படின்ட்டு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த குரானில் வந்துட்டு சொல்லுது 4 பொண்டாட்டி கட்டிக்கணும்னு சொல்லிட்டு குரான் சொல்லுது அப்படின்னு சொல்கிறீங்க. எகிப்தில் ஒரு முஸ்லீம் ஒரு மனைவி தான் கட்டிக்கணும்னு இருக்குது. அப்போ அது ஒரு முஸ்லீம் நாடு, அங்கே முஸ்லீம் தான் இதாக இருக்காங்க. அப்போ அங்கே இல்லாத இங்கே மட்டும் எப்படி வந்துச்சு? அப்போ அதே இங்கே வந்து இன்னும் ஒரு மனைவி கட்டிக்கணும்னு சொல்லவே இல்லை. அவன் எகிப்தில் சொல்கிறான் முஸ்லீம் நாடு, அங்கேயே ஒன்றும் இது எதிர்ப்பு வரல, இங்கேயே நீங்கள் பேசிக்கிறீங்க அதை பற்றி. இப்போ முத்தலாக் வந்து எகிப்தில் கிடையாது, நிறையா நாடுகள் கிடையாது. இன்றைக்கி கூட பிரதமர் பேசியிருக்காரு, நிறையா நாடுகளில் முத்தலாக் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ குரானில் சொல்லாத விஷயத்த நீங்கள் வந்து இங்கே சொன்னதாக சொல்லி பண்ணிகிட்டு இருக்கீங்க. அந்த கேட்குறவன் கேணினா இருந்தால் கேழ்வரகுல நெய் வெளியுதுன்ற மாதிரி இது வரைக்கும் ஏமாற்றிட்டே இருந்துட்டீங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களை வந்து ஏமாற்ற வேணாம்லாம் சொல்லலை, அனைவருக்கும் பொதுவான சட்டம் இருக்கட்டும், இந்தியா சட்டம் என்ன சொல்ல எப்படி செய்ய அப்படின்றாங்க. இல்லை நான் வந்து சரி சட்டப்படி தான் செயல்படும் அப்படின்னா எல்லாத்துக்கும் சரி சட்டத்துக்கு வந்துடணும்.
இது சிவிலுக்கு மட்டும் சரியத்து வரும், கிரைம் இது இல்லை, மற்ற இதுக்கு வந்து சரியத்து வராது அப்படின்னு சொல்கிறது வந்து இங்குள்ள மக்களை ஏமாத்துறீங்களா இல்லை உங்கள் அல்லாவை ஏமாத்துறீங்களான்னு தெரியலையே. நீ போராடணும், எல்லாத்துக்கும் சேர்த்து தானே போராடணும்.
அதே இது இப்போ தீட்சிதர்களும் பொருந்தலாம்ல, எல்லாரும் சமம், எல்லா கோயிலும் ஒண்ணுங்கிறப்ப இப்போ தீட்சிதர்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சரை சொல்றாரு, சட்டத்தை மதிக்காம இருக்கிறாங்க தீட்சிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்றாரு.
சட்டத்தை மதிக்காமல் என்ன பண்ணாங்க? நீங்கள் ஆகமத்தை மதிக்கிறது கிடையாது, ஆன்மீகத்தை மதிக்கிறது கிடையாது, ஆலயத்தை மதிக்கிறது கிடையாது, இந்துக்களை மதிக்கிறது கிடையாது, இந்துத்துவாயை மதிக்கிறது கிடையாது. செய்கிறது பூரா நீங்கள். அதில் வந்து தீட்சிதர் வந்து சொல்கிறாங்க அப்படின்றீங்க. ஆனால் ஓனா நெக்ஸ்ட் தீட்சிதர் வந்து பிராமணர்கள்னு போயிடுறீங்க. தில்லைவாழ் தீட்சிதர் வந்து அந்தணர்கள் கிடையாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்தணர்களோட எந்த ஒரு உறவும் கிடையாது, எந்த இதுவும் வச்சுக்கிறது கிடையாது, அவங்க உறவு வச்சுக்கிறதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அந்தணர்களாக இருந்தாலுமே அந்த ஆலயத்துக்குள்ளே விடுறதே கிடையாது. இன்னும் தெரியல, சேக்கிழார் காலத்தில் அங்கே வந்து 3500 குடும்பத்துக்கு மேலே இருந்திருக்குது. இன்றைக்கி வெறும் 350 குடும்பம் தான் இருக்குது. ஒரு சமுதாய, அதாவது நீங்கள் மறுபடியும் இந்த இதுக்கு வரலாம். இந்தியாவும் பாகிஸ்தானும் இதாகும்போது பிரியும் போது பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருந்த முஸ்லீம்கள் வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருந்தாங்க, இன்றைக்கி எவ்வளோ வந்திருக்காங்க? அப்போ இந்த தீட்சிதர்கள் இன்றைக்கி 3500 பேர் இருந்தாங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ வந்திருக்கணும்? ஆனால் இன்றைக்கி வெறும் 350 குடும்பம் தான் இருக்குது. உங்களோட ஏன் பார்வை இன்னொன்று என்ன, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்போல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் வந்து இங்கே போயிடுறாங்க, நேராக சிதம்பரம் கோயிலுக்கு போயிடுறாங்க. 1825 வெள்ளைக்காரன் வந்து முத முதல்ல இந்த இதுக்கு போயிருக்கான். அப்போயே 1859 சட்டம் வந்து அங்கே வந்து தீர்ப்பு வந்திருக்குது, தீட்சிதருக்கு ஆதரவாக தான் வந்திருக்குது வெள்ளைக்காரன் காலத்திலேயே. அதுக்கப்புறம் இவங்க மறுபடியும் போனாங்க, 1959 போனாங்க. மறுபடியும் வந்து 2009 சென்னையில் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்குது, அது வந்து தீட்சிதர்களுக்கு எதிராக வாக்கு இது சொல்லியிருக்குது. அப்புறம் 2014 டெல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லி 1959 அந்த இது வந்து தீட்சிதர்களுக்கு தான் சொந்தமானது ஒரு இது கோயில் ஆலயங்கும்போது நீங்கள் எப்படி உள்ளே வருவீங்கன்ட்டு கோர்ட் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு என்ன சொல்ல, சட்டப்படி அதை மீட்போம் அப்படின்றாரு. அது வந்து தீட்சிதர்கள் உள்ளதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்லுவாங்க, இவங்க வந்து என்னது தமிழில் பாட விட மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா வந்துட்டு பிராமணர்கள் மட்டும்தான் அங்கே போய் நிற்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏற்கனவே சொன்ன தீட்சிதர்கள் பிராமணர்கள் கிடையாது. அந்த கனக சபை இப்போ பிரச்சனைக்குள்ள அந்த கனக சபையில் தான் நம்ம திருமாவளவன் 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பட்டியலின பிளாஸ்டிக் சேர் அப்படின்னு சொல்கிற அந்த பட்டியலின தலைவர் வந்து திருமாவளவன் வந்து அந்த அதாவது தன்னுடைய கூட்டணி கட்சியில் அவருக்கு பிளாஸ்டிக் சேர் தான் கொடுத்தாங்க, பக்கத்தில் சோபா இருக்கும் பொழுது. ஆனால் இவர் அங்கே அதே கனக சபையில் இவர் மேலே ஏறி இவருக்கு பரிவட்டம் கட்டி இவருக்கு முதல் மரியாதை கொடுத்து இவர் தலையில் பரிவட்டம் கட்டி எல்லாமே செஞ்சு அங்கே சாமி அவர் எங்கே நிற்க இப்போ இந்த எப்போ தடைன்னு சொல்கிறீங்களோ அந்த இடத்துல நிற்க வச்சு தான் இது பண்ணாங்க. அவரே கண் கலங்கி பேசிட்டு போனாருன்ற தகவலும் உண்டு. நான் வந்து இப்படி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே நின்று இது பண்ணியிருக்கார், சாமி கும்பிட்டுருக்காரு. நம்ம புரட்சி மக்கள் புரட்சிகர முன்னணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளங்காத அமைப்புகள் அந்த நாட்டை வந்து இளைஞர்களை வந்து மூளை செலவு செய்து பயங்கரவாத செயலில் ஈடுபட செய்யும் இந்த மக்கள் அதிகாரம், இந்த புரட்சிகர மக்கள் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் என்ன செஞ்சு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சியில் இருக்கின்ற தைரியத்தில் எப்பயுமே இந்த அரசு ஆட்சியில் இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தேச விரோத சக்தியெல்லாம் கொஞ்சம் துணிச்சல் அதிகமாக வந்துடும். நம்ம திருமாவளவன் வந்து எப்படி அதிமுக ஆட்சியில் இருக்க சொல்ல கொஞ்சம் அடக்கி வாசித்தார், திமுக ஆட்சி வந்தோடனே தன்னுடைய தேச விரோத கருத்துக்களை வந்து ரொம்ப சத்தமாக சொல்ல ஆரம்பிச்சார்ன்ற மாதிரி அந்த காலகட்டத்தில் இந்த மக்கள் புரட்சிகர முன்னணி இவங்கெல்லாம் வந்துட்டு நாங்களும் போய் கனக சபையில் ஏறி பாடுவோம் அப்படின்னாங்க. வாப்பான்னு கூப்பிட்டு தான் போனாங்க. அதில் ஸ்டாலின் ஒருத்தனும் போனான், கிறிஸ்தவன் ஒருத்தனும் போனான். அப்பயும் அவங்க ஒன்றும் சொல்ல வாப்பா வந்து நின்று பாடிட்டு போப்பானா, அவனை பாட முடியல. ரெண்டு பேர் பாடினாங்க. பாடினோன்னு நாங்கள் போய் உள்ளே பாடிட்டு வந்துட்டோம் அப்படின்னு இவங்க சட்டை தூக்கி விட்டாங்க. தீட்சிதர்கள் சொன்னாங்க, அவங்களை கொண்டு பாட வச்சோம் நாங்கள் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே வந்து ஜாதியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த ஆலயம் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல. எப்படியா அந்த ஆலயத்தை ஆக்கிரமிப்பு பண்ணணும், எப்படியா அந்த ஆலயத்தை கொண்டு வந்துடணும், நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்துடணும். எப்படி சொல்கிறேன்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசு என்றாலே ஆலய சொத்துக்களை கொள்ளையடிப்பதில் வந்து முதன்மையாக நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலங்களில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த நிகழ்காலத்தில் நேரடியாக பார்த்துட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால தான் இந்துக்களுக்கு பகவத்கீதை, முஸ்லீம்களுக்கு குரான், கிறிஸ்தவர்களுக்கு வந்து பைபிள் அப்படிலாம் கிடையாது, எங்கள் தமிழர்களுக்கு வந்து திருக்குறள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு.
சரி, தமிழருக்கு திருக்குறள்னு வச்சுப்போம். இந்த முஸ்லீம்களுக்கு குரான், கிறிஸ்தவர்களுக்கு பைபிள், முஸ்லீம்களுக்கு குரான். அப்போ இவர் என்ன சொல்ல வர்றார்? முஸ்லீமும் கிறிஸ்தவனும் தமிழனே கிடையாதுன்னு சொல்ல வர்றாரா? அப்படி சொல்லுவாரா இவர் மேடை போட்டு? ஆனால் முதல்வர் மட்டும் பேட்டி கொடுக்க சொன்னார், அப்துல் பேர் வச்சிருக்க எப்படி இந்துவா தமிழன் ஆவான் அப்படின்ட்டு கேள்வி கேட்டார். அப்புறம் டமால்ட்டு அங்கே சோறு போடுற அந்த அவங்கெல்லாம் சொன்ன உடனே மறுபடியும் டமால் பல்ட்டி அடிச்சார், அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்ட்டு நேர்முகத்தை ஒரு பேட்டியிலே சொல்லியிருந்தார் அவர். அப்துல் எப்படி வந்து தமிழன் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மறுபடியும் அதே கருத்து சொல்கிறார், நான் வந்து தமிழர், தமிழ் வேதம் வந்து திருக்குறள், அதை ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்துக்கள் நாங்கள் வந்து உன் பேச்சுக்கு நான் தமிழர் இல்லைன்னே போயிடுறேன். முஸ்லீம் வந்து அப்போ தமிழர் இல்லை, கிறிஸ்தவன் வந்து தமிழர் இல்லை அப்படின்ட்டு.
திருக்குறளை ஏத்துக்கிறவங்க எல்லாரும் தமிழர்கள்ங்கிறார்ல, அதுதானே வேணும்.
அப்போ சரி, அப்போ வேதம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இவர் சொல்கிற அந்த தமிழர்கள் என்ற கிறிஸ்தவ, நான் என்ன செய்கிறேன், நான் இந்துக்கள், நான் பைபிளை இதை வந்து திருக்குறள் வந்து வேதமாக ஏற்றுக்கிறேன். அந்த புத்தகத்தை கொண்டு நான் என்னுடைய ஆலயத்தில் வச்சுக்கிறேன். என்னோடய வீட்டில் பகவத்கீதைக்கு மேலேயே வச்சுட்டு பகவத்கீதையோட புனிதமானது திருக்குறள் நான் வந்து வழிபட தயாராக இருக்கேன். அப்போ அதே போல் இவர் இந்த திருக்குறளை கொண்டு போய் முஸ்லீம் வீட்டில் கொண்டு போய் கொடுத்து மசூதியில் வச்சுட்டு குரானுக்கு மேலே இதை வை, இல்லை குரானுக்கு கீழே இதை வை, ஆனால் குரானை போன்றது திருக்குறள் அப்படின்னு சொல்ல தைரியம் இருக்கா? ஏன்னா அல்லாவுக்கு இணையே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க அவங்க. அங்கே போயிட்டு இவர் சொல்ல முடியுமா? இவரால் சொல்லிட்டு வெளியே வர முடியுமா? இல்லை சொல்லிட்டு உலாவ முடியுமா பொதுவெளி இல்லை? அதே போல் கிறிஸ்தவர்களை போயிட்டு இவருடைய மதம் கிறிஸ்தவ மதம் தான், இவர் அங்கே போயிட்டு இந்த பைபிளை கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்து நம்ம பைபிள் கூட திருக்குறளையும் கொடுத்து இதுவும் வேதம், இதையும் பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்குள்ள பாதிரியார்கிட்ட சொல்ல முடியுமா? அது சொல்கிற தைரியம் இருக்கா? இவர் யாரை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறாங்க உட்காந்துட்டு? எனக்கு இதில் வந்து பெரிய வருத்தமே இருக்குது. இவர் பேசும்போது இந்த ஆமக்கரியிலேருந்து நிறையா கதை சொல்லும்போது ஃபஸ்ட்டு இவர் மேலே கோபம் வந்துச்சு. என்னடா இப்படி கதையாக சொல்கிறாரே, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறானே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாளாச்சு அந்த கோபம் அப்படியே இந்த கை தட்டுறவங்களை பார்த்தா இதாக இருக்கும், கோபமாக இருக்கும். அவன் தான் கதை விட்றான்னு தெரியுது, ஆனால் இதுங்க எப்படி கைத்தட்டு தெளிகிறாங்க, இவங்களை கூப்பிட்டு காதல் அடிக்கணும் போல இருக்கே, இந்த அறிவியல் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி கேட்கலாம்ட்டு. ஆனால் இப்போ அடுத்த இந்த இது என்ன பார்த்தீங்கன்னா, இன்னும் அந்த இது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஊடகங்கள்லாம் இருக்குது, நீங்களாம் இருக்கீங்களே, படித்து தானே வர்றீங்க, நீங்கள்லாம் படிக்காமல் வந்துடுறீங்களா? சீமான் சொல்கிறாரு இப்படி வந்துட்டு திருக்குறள் வந்து வேதம் அப்படின்ட்டு, நீங்கள் உடனே கேட்கவே மாட்டீங்களா? இப்போ நான் கேட்டேன், நான் சாதாரண ஒருத்தர் நான் கேட்குற கேள்வி நீங்கள் கேட்க முடியாது. திருக்குறள் வேதம்னா எத்தனை கிறிஸ்தவங்க வந்து ஏற்றுப்பாங்க, இல்லை எத்தனை முஸ்லீம் மசூதியில் ஏற்றுப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்க மாட்டீங்களா? மற்ற இதெல்லாம் மட்டும் நோண்டி நோண்டி கேட்டேன். ஏன்னா சின்ன பையனோட கிடச்சி வச்சு கேள்வி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. அப்போ இந்த இதை கேட்க மாட்டீங்க. அவன் சொல்கிறான், ஒரு முறை பேசும்போது சொல்லுவார், மாடு வந்து எங்கள் வீட்டில் ஒருத்தர் நாங்கள் ரேஷன் கடையில் அவர் பேர் சேர்த்து வச்சுருப்போம், எங்கள் வீட்டில் ஒருவன் அப்படிம்பாரு. இன்னொரு முறை பேசும்போது சொல்லுவார், மாடை நான் வளர்க்குறதே சாப்பிட்றதுக்கு தாண்டா வளர்க்குறேன், வெட்டுறதுக்கு தாண்டா வளர்க்குறேன் அப்படிம்பாரு. அப்போ நீங்கள் இந்த படிச்சு தானே வந்திருக்கீங்க நீங்களாம். இந்த ஊடகம் முன்னாடி ஒரு 60 மைக் 70 மைக் நீட்டுறீங்க, ஒருத்தர் கூட அறிவு இருக்காதா? இல்லை ஒருத்தர் கூட துணிச்சல் இருக்காதா? ஏ இப்படி அன்றைக்கி சொன்னீங்களே, அப்போ இன்னைக்கு இப்படி மாற்றி சொல்கிறியே அப்படின்னு கேட்கவே மாட்டீங்களா? இந்த பத்திரிகை, ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகையில் வந்து கவர் கொடுக்குறாங்க கவர் கொடுக்குறாங்க அப்படிம்பாங்க. உண்மையிலே கவருக்கு விலை போனவங்க தானே நீங்கள். இந்த 200க்கு விலை போனவர்கள்னு சொல்லிட்டு இது இணையத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள்லாம் கவருக்கு விலை போனவங்களா?
அதாவது கேள்வி கேட்டால் எல்லாருக்கும் அப்படிதான் தோணும். ஏன்னா பத்திரிகை
ஏங்க நீங்கள் கேள்வி கேட்கலையே, அதானே பிரச்சனை. அவர் உங்க முன்னாடி சொன்னாரா இல்லையா? அவர் ஜல்லிக்கட்டு வந்து காலை வந்து எங்கள் வீட்டில் ஒன்றுன்னு சொன்னாரா? சொன்னாரா இல்லையா?
சொன்னார்,
அடுத்த முறை சொல்லும்போது நான் மாடை வளர்க்குறது வெட்டுறதுக்கு தான் சொன்னாரா? அப்போ நீங்கள் கேட்க மாட்டீங்களா? இன்னொன்று சொல்ல, இப்போ திருக்குறளோட வேதம்ன்றாரு, திருக்குறளில் பொய் சொல்லாமைன்னு இருக்கு, புலால் உண்ணாமைன்னு இருக்கு, நீ அதெல்லாம் செய்வியா அப்படின்னு கேட்பீங்களா? நீங்கள் கேட்கணும் இல்லை அதை.
நேரில் பார்த்தா கண்டிப்பாக கேட்போம்.
நீங்கள் கேட்க வேணாங்க. நான் ஊடகன்ற மொத்தம் உங்களை மட்டும் கிடையாது, உங்கள் ஊடகத்துறையில் 60 மைக்கை முன்னாடி நீட்ட தெரியுது, ஆஹான்னு சிரிக்கும்போது பின்னாடி மைக்கு வந்து வைக்க தெரியுது. அப்போ இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா நீங்கள்? ஆமக்கறி சொல்லும், ஆமக்கறி தின்னா அப்படியா தா அப்படியா அப்படின்னு கேட்டு தெரியுது. அப்போ ஒருத்தர் கூட ஏற்று கேட்கவே மாட்டீங்களா? அவ்வளோ பெரிய கவராக கொடுத்துட்றாங்க உங்களுக்கு.
கண்டிப்பாக யாரும் கவர் கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி அவதூறு பேர் தான் ஒவ்வொரு ஊடகவியலாளருக்கும் வருது.
ஏங்க அப்போ நான் என்ன சொன்னேன், கவருக்கு விலை போனால் நீங்கள் எதுக்காக கேள்வி வைக்கல?
என்ன
60 மைக் வைக்கிறீங்க, 60 பேர் இருக்கீங்க. நம்ம இவங்க கனிமொழி அம்மையார் ஒரு முறை பேசும்போது சொன்னாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது தமிழகத்தில் வந்து இளம் விதவைகள் உருவாக காரணமே டாஸ்மாக் தான் அப்படின்ட்டு. இன்றைக்கி அவங்க வந்து சொல்கிறாங்க,
அதே ஊடகம் கேட்டனால தான் அவங்க சொன்னாங்க எங்கள் தேர்தல் அறிக்கையிலே இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா அதே மாதிரி அவங்க போடலை, தேர்தல் அறிக்கையில போடலை, நாங்கள் பிரச்சாரத்தை தான் கொண்டு வந்தோம்னு சொன்னாங்க.
தேர்தல் அறிக்கையில் இல்லையா? தேர்தல் அறிக்கையில் இருந்துச்சா இல்லையா?
அதே ஊடகவியலாளர் தான் ஒரு கேள்வி கேட்டார்.
சரி,
இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி அதான் இப்படி பண்றப்ப நம்ம அரசியல்வாதிட்ட கேள்வி தான் கேட்க முடியும், பதிலும் சொல்லுங்க நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ஊடகவியலை கேட்கும்போது பதில் சொல்ல சிரிச்சிட்டே போயிட்டாங்க அந்த அம்மா. ஏங்க பதில் சொல்ல அப்படியே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, பதில் சொல்ல மாட்டேன் அப்படியே கேள்வி கேட்டுங்க. இப்படி ஈஸியான கேள்வியாக கேட்பீங்க, கஷ்டமான கேள்வி பதில் சொல்ல மாட்டாங்க, விட்டு வந்துருவீங்க நீங்கள். அப்போ எதுக்கு பயப்படுறீங்க நீங்கள்? ஆளுங்கட்சி சரி, அவங்க தான் ஆளுங்கட்சி, அதை பார்த்து பயப்படுறோம். சொன்னா தினகரன் பத்திரிகை ஆட்சியில் 3 பேர் வச்சு கொளுத்துறாங்க, மனக்கண் முன்னாடி வந்துட்டு போவோம், நம்ம எதாவது பண்ணி நம்ம இப்படி ஆயிர போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சீமானை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? ஏன்பா இப்படி அன்னைக்கு இப்படி சொல்லி மாற்றி சொல்றியே? அவங்க கூட இருக்கிறவங்க தான் சின்ன பசங்க அறியாமல் கைத்தட்டு போயிடுறாங்க. நீங்கள் எல்லாம் படித்தவங்க தானே, எங்கே வேலை போகிறீங்க நீங்கள்? எந்த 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 புள்ளியில நீங்கள் அந்த இதுக்கு வேலை போகிறீங்க அப்படின்னு தெரியல எனக்கு.